அள்ளும் பகலும் ஆண்டவனே துணையென்று வாழும் மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மகர ராசி அப்படின்னாவே தன்னுடைய அதிபதி சனி பகவான்ங்கிறதுனாலவே எப்படி நவகிரகங்கள்ல சனி பகவான் அப்படின்னாவே பயப்படுவோம், பிடிக்காதோ, அதே மாதிரி தாங்க மகர ராசிக்காரர்ல யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா சனி பகவான் எப்படி நல்லது செஞ்சா நல்லது செய்வாரோ, கெட்டது செஞ்சா காட்டி கொடுத்துருவாரோ, தண்டிப்பாரோ, அதே மாதிரிதான் மகர ராசிக்காரங்க நல்லது பண்ணீங்களா உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஏதாவது தப்பா இருக்கீங்களா தூக்கி போட்டு உடைச்சிருவாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்க முள்ளு மாதிரி தெரிவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவங்க. இவங்களை புரிஞ்சுக்கிட்டா இவங்கள மாதிரி ஒரு ஆட்களை நீங்க கூட வச்சுக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும். மகர ராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டு மொத்தமா ஒரு பாதுகாப்பான வளையத்துல இருக்குன்னு நான் நம்பிக்கை வச்சுக்கலாம். ஏன்னா தன்னுடைய குடும்பத்துடைய பாதுகாப்பிற்காக தன்னையுமே மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் சொல்லுவாங்க இல்லையா, உசுரையும் கொடுப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து தயங்காதவங்க இந்த மகர ராசிக்காரங்க. நல்லதுனாக்க யார் என்னன்னு தெரியலனா கூட சரிங்க, அவங்களுக்கு உதவிக்கு போய் நிற்பாங்க. ஸோ ஒட்டு மொத்தமா எல்லாரையும் நம்பக்கூடியவங்க தான். இவ்வளோ தெளிவான ஆட்களான்னு கேட்கக்கூடிய பட்சத்துல இவங்க வந்து ஏமாளிகளாகவும் நிறைய இடங்கள்ல நிக்கிறாங்க. அப்போ மகர ராசி புத்திசாலிகளா இல்லை ஏமாளிகளான்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்கள்ல புத்திசாலிகளாகவும் சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல பாசத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை பறி கொடுத்தவங்களும் இவங்களா தான் நிக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் மகர ராசி படக்கூடிய கஷ்டங்களுக்கு பெரும்பாலான உறவுகளே காரணமா நிக்கிறாங்க. சொல்லப்போனா தினம் தினம் வாழ்க்கை அப்படிங்கிறது பயங்கர போராட்டமா கஷ்டமா வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் எங்கேயாச்சும் போயிடலான்னு தோணக்கூடிய அளவுக்கு உறவுகளால பாதிக்கப்பட்டதும் இவங்களாதான் இருக்காங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா மகர ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் இதையும் வந்து கீழே பதிவிடுங்க. ஏன் கேட்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதற்கான பதில் உடனடியாக தெரிவிக்கப்படும். இதோட உங்களுக்காக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்காக நாங்க செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுக்காக வேண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கட்டும், எங்கள் மீது நம்பிக்கை இருந்தால் சரிங்களா. இதோட இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க, மகர ராசிக்காரங்களுக்கு காலகாலமாக கஷ்டப்படக்கூடிய மகர ராசிகளுக்கு 100க்கு 100% இந்த விஷயங்கள் எல்லாம் ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்குள்ள நடக்க போகுதுன்னு போட்டிருக்கேன். இதோட மகர ராசிக்காரங்க மாத்திக்க வேண்டிய ஒரு 6 விஷயமும் இருக்கு, அதையும் நான் இப்ப தெளிவா சொல்றேன். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு என்ன படுதோ, சரின்னு பட்டா சரிதான், தப்புன்னு பட்டா தப்பு தான். இப்படி நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்ட தேவதைகள் கதவை தட்டுவாங்க, பணம் கொட்டும். ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். அப்படி என்னம்மா எங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதைகள்லாம் எங்க வீட்டுக்கு வர போறாங்க? சொல்லப்போனா வீட்டுல வந்து மூதேவி தான் குடியிருப்பாங்க போல இருக்கு. எதுவுமே எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முன்னேறி வர மாட்டேங்குது, எதை தொட்டாலும் அது கஷ்டம், கண்ணீர்லேயே முடியுதுன்னெல்லாம் யோசிப்பீங்க. ஆனா மகர ராசிகளுக்கு யோக பலன்கள் அதிக அளவுல கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைத்து விஷயங்கள்லையுமே அனுகூலம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். சனிக்கிழமைகள் தோறும் தெய்வ வழிபாடுகளை செய்வது உங்களுக்கு இன்னும் மேம்பட்ட அற்புதத்தை ஏற்படுத்தும். இதோட சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க, உத்தியோகத்துல இருக்கீங்க, படிப்புல இருக்கீங்க, வெளியிடங்கள்ல நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய காலகட்டம்.
இதுல ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து குடும்ப விஷயத்துல தாங்க. குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். ஸோ அதனால குடும்ப விவகாரங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. குறிப்பா உங்களுடைய துணையின் உடல்நிலையில அக்கறை வச்சுக்கோங்க. இதோட இந்த மகர ராசிக்காரங்க புதன்கிழமைகள் தோறும் பசு மாடுகளுக்கு உணவளிப்பது உங்களுக்கு இன்னும் பெரும்பாலான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். இதோட ஏதாவது தோஷங்கள் இருந்தா கூட அந்த சகல தோஷங்களும் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த பசுமாட்டுக்கு உணவாக நீங்க எதை கொடுக்கணும்னா கோதுமை கொடுக்கலாம், வெல்லம் கொடுக்கலாம், கோதுமை தவிடு, கோதுமை ரொட்டி இதெல்லாம் கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதோட விநாயகர் பெருமானுடைய வழிபாடு, அஷ்டமத்துல கேது இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு அடுத்த 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். கேதுடைய பாதிப்புல இருந்து விடுபடணும்னா அனுதினமும் காரி சித்தி மாலையை கேட்கறது ரொம்ப நல்லதுங்க. இதோட நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அதீத கவனமா இருக்கணும். உரிய மருத்துவ ஆலோசனை சிகிச்சை பெறுவது பெரிய பாதிப்புகள் நம்மளை வந்து சேராம பாத்துக்க முடியும். அதே போல வண்டி வாகனத்துல செல்லும் போது எந்த விதமான வித்தையும் காட்டக்கூடாது. ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டுறது, இந்த ஹெல்மெட் போடாம போறது, கொஞ்சம் வேகமா ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுத்தமா தவிர்க்கணும். இதே தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அனுகூலங்கள், ராஜயோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பாராத விஷயங்கள் அனைத்துமே நல்லதா நடக்கக்கூடிய காலகட்டம். வீடு வாங்குறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, எல்லாத்துலயுமே சிறப்பான அமைப்பு இருக்கு. குறிப்பா இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரங்க அமைதி கடைபிடிக்கிறது நல்லது. இதை அடுத்து 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல அமர்வதால துணைக்கும் உங்களுக்கும் வாய் தகராறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் முன்னாடி சொன்ன கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே போல உங்களுடைய பயணங்கள்ல கவனம் தேவை. உங்களுடைய காதலி மற்றும் மனைவியோட இங்க எங்கேயாச்சும் வெளியில போறீங்க செய்றீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாதவங்களால சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயண சமயத்துல இன்னும் கவனமா இருக்கணும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்களே உட்கார்ந்து பேசுங்க. மூணாவது நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. இதுவே நீங்க வெளியில பயணம் போகக்கூடிய நேரங்கள்ல மகர ராசி ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல ஆண்கள் கிட்டையுமே வந்து மிகுந்த கவனமா இருக்கணும். மத்தபடி பணவரவு அதிகரிக்குங்க. குடும்பத்துல உற்சாகம் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியும். தந்தை வழி உறவுகள் மூலம் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல பொறுமையா அணுகுங்க. எடுத்தங்கவத்துன்னு எந்த ஒரு விஷயத்திலுமே வந்துட்டு மகர ராசி ஈடுபடக்கூடாது. அதே போல கணவன் மனைவிக்கிட்டே இருந்த கருத்து வேறுபாடுகளும் மறையுங்க. அந்யோன்யம் அதிகமாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கையும் வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த இடையூறுகள் எல்லாமே இப்ப விலக போகுது. இதோட குடும்பத்துல தந்தை கிட்ட எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இதோட மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வீண் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சுக்களை நிதானம் தேவைங்க. வண்டி வாகனத்துல செல்றப்போ கூடுதல் கவனம் தேவை. இரவு நேரங்கள்ல பயணங்கள் போறதை தவிர்த்தே ஆகணும். வெளிநாட்டுல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கு. சக ஊழியர்கிட்ட நீங்க கேட்ட உதவிகள் கிடைக்கும். அதே போல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு ஏற்படும். இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்க தாராளமா ஈடுபடலாம். அதே போல பங்குதாரர்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இது ஒருத்தருக்குள்ள வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையா அரசாங்கத்துறைய பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசாங்க வகையில அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பெண்களுக்கு வந்து இந்த மாதம்ங்கிறதே மகிழ்ச்சியான மாதமா தாங்க இருக்கும். கணவர்கிட்ட அன்பும் அரவணைப்பும் கிடைக்கும். புகுந்த வீட்டுல உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணிச்சுமை குறைவா இருக்குங்க. உற்சாகமா இருக்க போறீங்க. எதிர்பார்த்த சலுகைகளுமே கிடைக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா இந்த ஆடி மாதத்துடைய பொது பலன்கள் அப்படிங்கிறது மகர ராசிகளுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்குங்கிறத தெளிவா பார்த்திருக்கோம். இப்போ மகர ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது? நன்றி மறவாத மனம் படைத்த மகர ராசி அன்பர்களுக்கு உத்திரடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் முதல் நட்சத்திரம் இல்லையா இது? எந்த நிலை வந்தாலும் சரி அதை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா இந்த ஆடி மாதம் இருக்கு. சப்தமஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சரிப்பினால வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு தங்களுடைய வியாபாரத்தை வெளியூர்ல தொடங்க முயற்சி மேற்கொள்வீங்க. சிலர் வசிக்கூடிய இடத்தை விட்டுட்டு ஊர் விட்டு ஊர் இடம் மாறுவதற்கு முயற்சிப்பீங்க. இவை எல்லாமே தொழில் காரணமாக வேலை காரணமா ஏற்படுங்க. இதையடுத்து மாதம் முழுவதுமே சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு எதிர்ப்புகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தினாலும் அவங்களுடைய பார்வைங்கிறது உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்குது. தொழிலை முன்னேற்றம் அடைய வைக்குது. வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். வரைய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். வரவு செலவுகள்ல ஏற்படுத்த தடைகள் நீங்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். இது அஷ்டமஸ்தானத்துல கேதுவும் ஜூலை 30ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால உடல் நிலையில எதிர்பார்த்த சங்கடங்களும் எதிரிகளால இடையூறுகளும் அவமானமும் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து எப்படி நம்ம தவிர்க்கலாம்னாக்கா சுய ஒழுக்கத்தினாலையும் உடல்நிலையை கவனமா பாத்துக்கிறதுனாலையும் தடுத்துக்க முடியும். அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆலோசனை ஏற்கிறது ரொம்ப அவசியங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரும், எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும், தேவையான பணம் கையில வரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை 26, 27ங்க. இது 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை 28, ஆகஸ்ட் 1, 8, 10. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா தாராளமா செய்யுங்க, அதிர்ஷ்டகரமா முடியும். இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு: சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம்ங்கிறது குழப்பமின்றி செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேரும். குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். தொழில ஏற்படும் தடைகள் விலகும். பணியில உண்டான பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தடைப்பட்ட பணம் வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். குருடைய பார்வையும் ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பணியர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. புதிய நம்பிக்கை பிறக்கும். பெரியவங்களுடைய ஆதரவும் உறவுக்காரங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. குடும்பத்துல ஏற்படுத்த குழப்பங்கள் நீங்குது. ஒட்டுமொத்தமா இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. இதோட 7ஆம் இட அமைப்புல சூரியன் இருக்கிறதுனால அஷ்டம கேது உடல்நிலையில கொஞ்சம் நலிவை உண்டாக்குவாரு. கவனமா இருக்கணும் இதெல்லாம் ஆரோக்கிய விஷயத்துல.
பிரச்சனையுமே வரும். இதனால எந்த விஷயத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விழிப்புணர்வோடையுமே கவனமா செயல்படணும். இதோட வாழ்க்கை தன்னுடைய ஆலோசனை உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமா செயல்படுறது ரொம்ப அவசியங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை 27, 28ங்க. இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதம் 26, 29, ஆகஸ்ட் 2, 8, 11. இந்த நாட்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா தாராளமா செய்யுங்க, அதிர்ஷ்டகரமா முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. திங்கட்கிழமைகள் தோறும் சந்திர பகவானை வழிபாடு செய்கிறது சங்கடங்களை விலக்கி வைக்கும். சந்திர பகவான் வந்து எங்கம்மா திங்கக்கிழமை திங்கக்கிழமை எப்படிமா வழிபாடு செய்ய முடியும்னு கேட்கிறவங்களுக்கு திங்கட்கிழமைகள் தோறும் சிவனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சந்திரனை வழிபாடு செய்த புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதோட அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களுக்கு அசாத்திய துணிச்சலோடு தைரியமா செயல்படக்கூடிய உங்களுக்கு நிதானமா செயல்பட வேண்டிய மாதம் இந்த ஆடி மாதம். தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் ஜூலை 30ஆம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் இழுபறியாகும். மனசுல இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். எதிரியுடைய கை மேலோங்கும். சிலர்லாம் நீங்க ஏமாந்தா போதும், உங்க மீது வந்து வீண் பழி சுமத்துவாங்க. இதனால மனசுல வந்து சங்கடம் உருவாகும். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் மேல வருமானத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வைங்கிறது ஜீவனஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் கிடைக்கிறதுனால தொழில் வழியாக ஆதாயம் உண்டாகும். பணியிடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். நிம்மதியான நிலை ஏற்படும். குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும். ஜூலை 25 முதல் புதன் சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால உங்களுடைய திட்டங்கள் பலித்தமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில நீங்க கேட்ட பணம் கிடைக்குங்க. ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் சாதகமா சஞ்சாரம் பண்ணுவது வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். பொன் பொருள் சேரும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. சில குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. குறிப்பா உழைப்பாளர்களுக்கு உங்களுடைய நிலையில உயர்வை பார்க்கலாங்க. சிறு வியாபாரிகளாகவே இருந்தாலும் சரிங்க, எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் 28ங்க. இந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஜூலை மாதம் 26, 27, ஆகஸ்ட் 8, 9 இந்த நாட்களை ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணாக்கா தாராளமா செய்யலாங்க. அதிர்ஷ்டகரமாக முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. திருப்போரூர் முருகனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த ஆடி மாத மகராசிகளுக்கான பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், நட்சத்திரங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாமே மகரத்திற்கு ஆடி மாதம் அனுகூலமான மாதமாக தான் இருக்குங்கிறத உணர்த்தியாச்சு. இதோட இன்னும் ஒரு சில பரிகாரங்கள் சொல்றாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரங்க பிரதோஷ நாட்கள்ல நந்தீஸ்வரருக்கு பால் அபிஷேகமும், சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவதும், அதே போல முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல பால் அபிஷேகம் செய்யறதும், அதே செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கைக்கு எலுமிச்சை வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு இன்னும் சிறப்பான மாற்றங்களை, ஏற்றங்களை, அனுகூலங்களை, அதிர்ஷ்டங்களை, இது எல்லாத்துக்கும் மேல நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க வழிவகை செய்யும். வாழ்த்துக்களுங்க. கஷ்ட காலத்திற்கு இது ஒரு மாற்று மருந்தா அந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. உங்க நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க. இதோட அனுதினமும் மகர ராசி சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் நமச்சிவாய. இவ்வளவுதாங்க. எப்பெல்லாம் சொல்ல முடியுதோ சொல்லுங்க. இல்ல அனுதினமும் வீட்டை விட்டு வெளியே போறப்போ 27 முறை சொல்லிட்டு அன்றாட நாட்களை நீங்க தொடங்கி பாருங்க. எந்த ஒரு சங்கடமும் உங்களை வந்து சந்திக்காது. நல்லா இருப்பீங்க.